முருங்கை மரம் ஒன்றுங்க இன்றைக்கி ஒரு வீட்டுக்கு பக்கத்தில் இருந்தது பார்த்தனுங்க. அது பார்த்திங்கன்னா ஒரே குச்சியாக பக்க கிளையில் எதுவுமே இல்லாமல் ஒரு 20 அடி உயரத்துக்கு வளர்ந்து அப்படி நிற்கிதுங்க. இது பூ பூத்துதுன்னா பார்த்திங்கன்னா மேலே கொழுந்தில் தான் வந்து பூக்கும், அங்கே தான் காயும் வைக்கும். இது எப்படி அந்த காயை வந்து அவங்க வந்து கட் பண்ணி எடுக்கிறது இந்த மாதிரி இருந்ததுன்னா? நிறைய பேர்த்த நான் யூடியூப் வீடியோஸில் கூட பார்த்துருக்கேன். ஒரு சிலர் முருங்கை மரத்தை பார்த்திங்கன்னா அப்படியே ஒரே குச்சியை விதை போட்டு வச்சாலும் குச்சி வச்சாலும் கொழுந்து வந்ததுன்னா மேலே வரைக்கும் அதை கட் பண்ணி விடாமல் அப்படியே உயரமாக போயிடுது. அது நம்ம ஒரு சின்ன க்ரோ பேக்கில் கூட முருங்கை மரத்தை வச்சு வளர்த்திக்கலாங்க. ஆனால் என்னென்னு கேட்டிங்கன்னா அப்பப்போ அந்த கொழுந்தை கிள்ளி விட்டுங்க கரெக்டாக அந்த ஹைட்டை வந்து மெயின்டைன் பண்ணிக்கணும். இவ்வளோ தூரத்துக்கு இப்படி மேலே வரைக்கும் அந்த கொழுந்தை கிள்ளி விடாம விட்டிங்கன்னா ஒரே குச்சியாக தான் போகுமே, வந்து பக்க கிளை எதுவுமே வைக்காதுங்க. அதனால எப்போவுமே மண்ணில் வச்சாலும் சரிங்க, க்ரோ பேக்கில் வச்சாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட வளர்த்தி வந்ததுக்கப்புறம் அந்த கொழுந்தை வந்து கிள்ளி விட்டோம்னா நிறைய பக்க கிளையெல்லாம் வைக்கிங்க. பக்க கிளை வைக்கிறப்ப பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிளைக்கும் பூவை எடுத்து காய் காய்க்க ஆரம்பிக்குங்க. இப்படி ஒத்த குச்சியாக போச்சுன்னா காயும் கம்மியாக தான் இருக்கும், பக்க கிளையும் கம்மியாக தான் இருக்குங்க. நம்ம வந்து காய் கட் பண்ணி எடுக்கிறதுக்குமே சிரமமாக தான் இருக்கும். அதனால் எப்போவுமே முருங்கை மரத்தோட கொழுந்தை கிள்ளி விடும்போது நிறைய கணுவு வச்சு நிறையா படர்ந்து விரிஞ்சு தலையுமுங்க.